அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான மேன்முறையீடுகள் மற்றும் பொதுமக்களின் ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொள்வது இந்த மாதம் பதினாறாம் திகதியுடன் நிறைவடைவதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தில் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள தகுதியானவர்களின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் பலர் அஸ்வெசும திட்டத்துக்கு தெரிவு செய்யப்படவில்லை எனவும் விண்ணப்பங்கள் பரிசீலனையில் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அஸ்வெசும திட்டத்துக்கு தெரிவு செய்யப்படாதவர்கள் மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனையை சமர்ப்பிப்பதற்கான வாய்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு எட்டு புள்ளி ஒன்று ஐந்து லட்சம் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களிலிருந்து நான்கு லட்சம் பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு கொடுப்பனவுகள் வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. இதன்படி இரண்டாம் கட்டத்திற்காக சமர்ப்பிக்கப்பட்ட எட்டு புள்ளி ஒன்று ஐந்து லட்சம் விண்ணப்பங்களில் ஏழு புள்ளி ஆறு ஆறு லட்சம் விண்ணப்பங்கள் எண்ணப்பட்டதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. ஏழு புள்ளி ஒன்று ஏழு லட்சம் விண்ணப்பங்கள் குழு அங்கீகாரத்தை பெற்றுள்ளதாகவும் ஏழு புள்ளி ஒன்று ஐந்து விண்ணப்பங்கள் பிரதேச செயலாளரின் ஒப்புதலை பெற்றுள்ளதாகவும் நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. பலருடைய விண்ணப்பங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்களில் காணப்படும் குளறுபடிகள் மற்றும் தேவையான ஆவணங்கள் இணைக்கப்படாமை போன்ற காரணங்கள் பல விண்ணப்பங்கள் தற்போதும் பரிசீலனையில் வைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் தங்களுடைய விண்ணப்பத்தில் உள்ள குறைபாடுகளை அறிந்து அவற்றை நிவர்த்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தெரிவு செய்யப்படாதவர்கள் மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை இந்த மாதம் பதினாறாம் திகதிக்கு முன்பாக சமர்ப்பிக்க முடியும். இதன் அடிப்படையில் not eligible என குறிப்பிட்டுள்ளவர்கள் தங்களுடைய மேன்முறையீடுகள் அல்லது ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க முடியும். இரண்டாம் கட்டத்திற்கான தகவல் சேகரிப்பின் போது வழங்கப்பட்ட தகவல்களில் ஏதேனும் பிழை அல்லது முரண்பாடு இருப்பதாக உணரும் விண்ணப்பதாரர்கள் மற்றும் தகுதியான பயனாளிகளின் பட்டியலில் பெயர் குறிப்பிடப்படவில்லை என்றால் அவர்கள் மேன்முறையீடு செய்யலாம். அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான ஆரம்ப விண்ணப்பத்தை சமர்ப்பித்த போதிலும் வீட்டுத் தகவல்களை சேகரிக்க ஒரு அரசு கள அலுவலர் அவர்களின் வீட்டிற்கு செல்லவில்லை என்றால் அத்தகைய விண்ணப்பதாரர்களும் மேல்முறையீடு செய்யலாம். இதனடிப்படையில் எவ்வாறு மேன்முறையீடு அல்லது ஆட்சேபனைகளை சமர்ப்பிப்பது, எவ்வாறான தகவல்களை வழங்க வேண்டும் என்பது தொடர்பில் இங்கு பார்க்கலாம். மேன்முறையீடு அல்லது ஆட்சேபனைகளை ஒன்லைன் மூலமாகவும் அல்லது விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதன் மூலமாகவோ சமர்ப்பிக்க முடியும். ஒன்லைன் மூலமாக விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கு நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குச் சென்று முறைப்பாடுகளை சமர்ப்பித்தல் எனும் பகுதியை கிளிக் செய்வதன் மூலம் பூர்த்தி செய்யலாம். உள்நுழைந்து நீங்கள் விரும்பிய மொழியில் விண்ணப்பத்தை தொடரலாம்.
அதன் பின்னர் நீங்கள் அஸ்வெசும விண்ணப்பத்துக்கு பதிவு செய்யப்பட்டவரா அல்லது இல்லையா என்பதை குறிப்பிட்டு கியூ ஆர் இலக்கத்தை குறிப்பிடுவதன் மூலம் விண்ணப்பத்தை தொடர முடியும். மேலும் விண்ணப்பத்தை தரவிறக்கம் செய்து அதனை பூர்த்தி செய்து பிரதேச செயலகத்தில் கையளிக்க முடியும். நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்குச் சென்று விண்ணப்பத்தை தரவிறக்கம் செய்ய முடியும். மேன்முறையீடு மற்றும் ஆட்சேபனை இரண்டுக்கும் ஒரே விண்ணப்பம் வழங்கப்பட்டாலும் எதற்காக விண்ணப்பிக்கின்றீர்கள் என்பதை தெளிவாக அடையாளமிட வேண்டும். விண்ணப்பத்துடன் இணைந்து அ, பி, சி ஆகிய படிவங்கள் காணப்படுகின்றன. அதில் அனைத்து மேன்முறையீட்டாளர்களும் இணைக்கப்பட்டுள்ள அ மற்றும் பி படிவங்களை கட்டாயம் நிரப்ப வேண்டும். ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்கும் அனைவரும் சி படிவத்தை கட்டாயமாக நிரப்ப வேண்டும். இவ்வாறு முழுமையாக விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்யப்படுவதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்த்து பிரதேச செயலக அலுவலகத்தில் கையளிக்க வேண்டும். விண்ணப்பங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யாவிட்டால் நீங்கள் மீண்டும் அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை இழக்க நேரிடலாம். இதே விண்ணப்ப முறையே ஒன்லைன் படிவத்திலும் காணப்படும். ஒன்லைன் மூலம் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்பவர்களும் இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும்.